Hello friends, welcome back to my channel Ananathi family. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து சமைக்கணுன்ற அவசியமே இல்லை, ஈஸியாகவே வந்து நம்ம செஞ்சிடலாம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வெங்காய பச்சடி வீட்டில் செய்வோம். அதுவே வந்து ஹெல்த்தியான வெங்காய பச்சடி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது நம்ம பீட்ரூட்டில் செய்கிறோம், ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கும். ஹீமோக்ளோபின் கம்மியாக உள்ளவங்களாம் இதை வந்து டெய்லி வந்து நம்ம எடுத்துக்கிட்டாலும் தப்பே கிடையாது. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க மெயினான இன்க்ரீடியன்ஸே. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் ஒரு மீடியம் சைஸில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். குக்கும்பர் வந்து வெள்ளரிக்காய் எனக்கு பெருசாக இருக்குன்றனால நான் ஒரு பாதி குக்கும்பர் மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளரிக்காலையும் சரி பீட்ரூட்லேயும் சரி தோலை பூரா நீக்கிடணும். இந்த மாதிரி தோலை பூரா நீக்கி எடுத்து, குக்கும்பர் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சேர்த்துக்கலாம். சளி பிடிக்கும் அப்படின்னாலும் சரி, பிடிக்காத அந்த ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னாலும் சரி, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. சின்ன பல் இருக்கும், அதில் நம்ம துருவணும் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு பீட்ரூட்டையுமே முழுசாக துருவி எடுத்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் அப்புறம் குக்கும்பர் ரெண்டையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நார்மலாக நம்ம தயிர் பச்சடி செய்கிறோம்ல, அதே மாதிரியே நம்ம இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் போட்டு செய்கிறோங்க. ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்க. அதுக்கடுத்து வந்து தயிர் வெங்காயம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த பச்சடி தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண அப்புறம் துருவின பீட்ரூட் எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட கேரட்டும் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கடையில் வாங்கினா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இது கூடயே சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே உர ஊற்றுற ஃப்ரெஷ்ஷாக கெட்டியாக இருக்கிற தயிர்னாலும் அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹேட்ஸ் அண்ட் திக்கான தயிர் இருக்கும்ல, அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். தயிர் நம்ம நிறைய சேர்க்க சேர்க்க நல்ல ஒரு க்ரீமியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து குக்கும்பர் சேர்க்குறனால சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளவங்களாம் வந்து உப்பு சேர்க்கையிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போனால நம்மளுக்கு சளியும் பிடிக்காது. மிளகுத்தூள் போட்டால் அது ஒரு ஃப்ளேவராக அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஸ்பைஸியாக சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா சாட் மசாலா அல்லது கரம் மசாலா கூட கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் இது கூடவே. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
தயிர் பத்தலாட்டினா இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கு அப்படின்னு சொன்னால் இந்த கன்சிஸ்டன்சியாக ஓகேயாக இருக்கும். இதே நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கு சாப்பிடணும், பிரியாணிக்கு சாப்பிடணும், புலாவ் எதுக்காவது சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கேர்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சப்பாத்திக்கு தான் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன். சப்பாத்தியை தட்டில் வச்சுட்டு இதை நடுவில் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு ரோல் பண்ணாலே போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஜூஸியாக இருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். வாயில் கடித்து சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டான ரைத்தா நம்ம செஞ்சு கொடுக்கல அவங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக கேர்டு சேர்த்துருக்கிறனால. லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். பீட்ரூட் இதில் சேர்த்துருக்கறனால பீட்ரூட்டோட ஃப்ளேவர் வருமோ அல்லது பீட்ரூட்டோட டேஸ்ட் அப்படியே இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. நம்ம கேர்டு சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்தோன்னே அந்த பீட்ரூட்டோட அந்த ஃப்ளேவரே வந்து தெரியாது. நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து தயிர் பச்சடி சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தாங்க இருக்கும். குக்கும்பர் போட்டிருக்கறனால டேஸ்ட் அடிஷ்னல் இன்னும் டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும். நீங்கள் கவலை இல்லாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இது மெயினாக பிடிக்குங்க. பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. இதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உண்மைக்குமே சப்பாத்தியோட வச்சு சாப்பிட இல்லை, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு க்ரீமியாக இருந்ததுங்க. இது இதுக்கு மட்டும் இல்லாமல் கீ ரைஸு, அப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, இந்த மாதிரி பிரியாணி வெரைட்டிஸ்க்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. இது உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video.